அறிந்ததும் அறியாமலும் தெரிந்து கொள்வோம். திருநீற்றுப் பச்சிலை சாறு, தும்பை இலை சாறு, கற்பூரம் சிறிது சேர்த்து மூக்கில் உறிஞ்சினால் மூளை காய்ச்சலே குணமாகும். வறட்டு இருமலுக்கு உலர் திராட்சை தொடர்ந்து சாப்பிட்டு வர குணமாகும். உசிலை இலையை சீயக்காய்க்கு பதிலாக பயன்படுத்த உடல் குளிர்ச்சி பெறும். அத்திப்பழத்தை ஒரு நாளைக்கு ஐந்து பழம் வீதம் சாப்பிட்டு வர நரம்பு தளர்ச்சி குணமாகும். வெங்காயச் சாறு அரை அவுன்ஸ் காலை மாலை நான்கு நாள் கொடுக்க காய்ச்சல் தீரும். அருகம் புல்லை நீர் விட்டு அரைத்து வடித்து பின் வெல்லம் சேர்த்து பருகி வர முக அழகு கூடும். தினசரி ஆட்டுப்பாலை சாப்பிட்டு வர வலிப்பு நோயிலிருந்து பாதுகாக்க முடியும். அம்மான் பச்சரிசி இலை தூதுவளை இலையுடன் சேர்த்து உண்ண தேகம் பலப்படும். ஜாதிக்காய் சந்தனம் சேர்த்து அரைத்து தடவி வர பருக்கள் குணமாகும். அறிந்ததும் அறியாமலும் தெரிந்து கொள்வோம். திருநீற்று பச்சிலையை அரைத்து சிறு உருண்டையாக சாப்பிட்டு வர சுகப்பிரசவமாகும். ஜாதிக்காய் சந்தனம் சேர்த்து அரைத்து தடவி வர பருக்கள் குணமாகும். இலந்தை மரத்தின் பூவை சுத்தம் செய்து மைய அரைத்து உடலில் பூசிக்கொள்ள எரிச்சல் தணியும். அரச மரத்தின் பாலை பித்த வெடிப்பின் மீது தடவி வர பித்த வெடிப்பு குணமாகும். துத்தி இலையை அரைத்து முகப்பரு உள்ள இடத்தில் தடவி வர முகப்பரு நீங்கும். வல்லாரை மூலிகை சாப்பிட்டு வந்தால் நினைவாற்றல் அதிகமாகும். இரத்த அழுத்தம் அதிகம் உள்ளவர்கள் மாம்பழம் அதிகமாக சாப்பிட்டு வர நல்ல பலன்கள் கிடைக்கும். கரிசலாங்கண்ணி இலையை அரைத்து உடலில் தேய்த்து குளித்தால் உடல் மினுமினுப்பு கூடும். வேலி பருத்தி இலை சாறை கொதிக்க வைத்து சங்கு அளவு புகட்ட வயிற்றுப் புழுக்கள் வெளியேறும். இந்த தகவல் உங்களுக்கும் பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.